Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நார்மலா தினமும் வீட்டில் வைக்கிற சாம்பார் தாங்க. ஆனா கல்யாண வீட்டில் வைக்கும் போது எவ்வளவு சூப்பரா இருக்கு, அதே மாதிரி கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரியே நம்ம இன்னைக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து சாம்பாருக்கு இந்த காயெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து பூசணிக்காய், அப்புறமா சவு சவு, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் கருணக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் நான் ஆல்ரெடி வேக வச்சு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் அந்த மாதிரி அரிஞ்சு வச்சிருக்கேங்க. இது இல்லாமல் 2 தக்காளி, ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, அவ்வளோதான். பருப்புமே நான் வேக வச்சு நல்லா மசிச்சு ஓரளவு ஒன்றும் பாதியமாக தான் மசிச்சிருக்கேன். அந்த மாதிரி மசிச்சா நல்லாயிருக்கும். அதையும் தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம பூண்டு ஒரு 4-5 பல்லு எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். தட்டிட்டு சேர்க்கும் போது வாசனை நமக்கு இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கின உடனே நம்ம தக்காளியை சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து குழஞ்சி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும், அதனால தான். இப்போ இது ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கி முடிஞ்ச உடனே நம்ம காயெல்லாம் வெட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் எல்லா காயுமே வந்து இப்போ சேர்த்துடுவேன். எக்ஸப்ட் வந்து அந்த கருணக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் நான் கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது ஆல்ரெடி வெந்ததால இப்போ சேர்த்து நம்ம கலக்கும் போது அது கொஞ்சம் குழஞ்சிடும்னு சொல்லிட்டு நான் அந்த காய் 2 மட்டும் சேர்க்கல. மிச்சம் எல்லா காயுமே நான் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த 2 காய் மட்டும் நான் எடுத்து வச்சிடுறேங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சாம்பாருக்கு வந்து முக்கியமாக டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த காயை வந்த வெங்காய தக்காளியோட கொஞ்சம் நேரம் வதக்க விடணுங்க பொறுமையாக. எந்த அளவுக்கு காய் வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்புறம் நம்ம பருப்பு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து இதில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வீட்டில் நார்மலாக இது ரொம்ப சிம்பிளாக செய்யுது தான், வீட்டில் இருக்க பொருள் தான், வேற எதுவுமே தேவையில்ல. நம்ம நார்மலாக வீட்டு மிளகாய் தூள் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு காரம் எப்படி இருக்குமோ உங்கள் மிளகாத்தூள் அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த டைம்ல நீங்கள் வந்து புளியை வந்து கொஞ்சம் ஊற வச்சிடுங்க. நான் என் வீட்டு மிளகாத்தூள் படி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதுவும் கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போல். அது என்னால் காமிக்க முடியல, சாரிங்க. சேர்த்துட்டு அதையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த டைம்ல நம்ம புளி ஊற வச்சா நமக்கு லாஸ்ட்டாக வந்து காய் வந்ததுக்கப்புறம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் 2 காய் எடுத்து வச்சிருந்தேன் இல்லைங்களா, சேப்பங்கிழங்கும் கருணக்கிழங்கும், அதையும் இதுவும் கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கு அப்புறமா காய் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பாருங்க. காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம புளியை வந்து கரைச்சி ஊற்றிடலாங்க. எனக்கு காய் வெந்துருச்சு, அதனால நான் புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு லெமன் சாறு கூட புழிஞ்சு ஊற்றலாம், அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இல்லைன்னா புளியை கட் பண்ணிட்டு கடைசியாக நம்ம லெமன் கூட புழிஞ்சு ஊற்றலாம். சாம்பார் வந்து ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. நமக்கு தேவை புளிப்பு சாம்பாருக்கு, அது நமக்கு கிடைச்சிரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.